அவருக்கு ஆண்மை இல்லாதோ ரெண்டு புள்ள பெத்தாரு, அவர் பேசுறாரு. அவருக்கு ஆண்மை இருக்குதா முதல்ல?
அக்கா, சமீபத்தில் திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து விஜயை ரொம்ப தரக்குறைவா பேசியிருக்காரு. உங்களுடைய பதில் என்னக்கா? நீங்களும் அந்த கட்சிக்காரங்க தான், உங்களுக்கு அது உங்களுடைய பதில் என்னக்கா?
அந்த அப்படி பேசக்கூடாது.
ஆ
அவர் வந்து இப்போதான் புதுசாக ஆரம்பித்து அந்த கட்சி ஆரம்பித்தாலும் அவதூறான வார்த்தைகள் பேசக்கூடாது, தப்பாக பேசக்கூடாது. மக்களாட்சி எந்த பதில் எதுக்கு ஓட்டு போடுறதோ போட்டுட்டோம். அவங்கவுங்க உரிமையை அவங்கவுங்க கேட்குறாங்க. அதுக்கு வந்து யாருக்கு யாரும் குற்றம் சொல்லக்கூடாது.
விஜய்க்கு ஆண்மை இருக்கான்லாம் கேக்குறாரு.
அவருக்கு ஆண்மை இல்லாதோ ரெண்டு புள்ள பெத்தாரு, அவர் பேசுறாரு. அவருக்கு ஆண்மை இருக்குதா முதல்ல? சொல்லுங்க ஐயா, அப்படி பேசலாமா?
ம்
அவரும் ஒரு உன்ன பேர் ஒரு ஆண் ஆம்பளை தானே அவரும், அவருக்குன்னு ரெண்டு குழந்தைங்க இருக்குது இல்லை, அப்படி பேசலாமா? அப்போ உனக்கு ஆண்மை இருக்குதா? நீ பெத்த புள்ள உண்டா சொல்லு. அது தவறு இல்லையா? தப்பா பேசக்கூடாது இல்லை, யாராதான் இருக்கட்டும்.
இல்லை, இன்னைக்கு ஒருத்தர் புதுசாக வந்துட்டாருன்றதுக்காக மேடையில் ஏறுற எல்லாருமே வந்து தரக்குறைவா, கேவலமாக, கீழ்த்தரமாக குடும்பத்தெல்லாம் இழுத்து பேசுகிறாங்க. இது நியாயமா?
புதுசாக வந்துக்கிறாருன்னா அவரோட திறமை அது. யார் வேணாலும் எப்படி இழுத்து பேசுகிறாங்களோ கொல்றாங்களோ அது தப்பு. உன்னால் முடிஞ்சதை நீ பாரு, என்னால் முடிஞ்சதை நான் பார்க்குறேன். இதுதான் சவால். தரக்குறைவாக பேசக்கூடாது, யாரை பற்றி தப்பாக பேசக்கூடாது, குடும்பத்துங்களை இசுக்கக்கூடாது, குழந்தை குட்டிங்களை இசுக்கக்கூடாது, மனைவி மக்களை பற்றி பேசக்கூடாது.
ஆனா இவர் பேசுறாரு.
இவர் பேசுகிறாரு, இவர் பேசுறது தப்பு.
அவருக்கு என்ன பதில் கொடுக்க விரும்புறீங்க நீங்க?
என் கட்சிக்காரங்க
அதான் இல்ல, தப்பு இல்ல. இந்த மாதிரி பொது வெளியில
உங்க கட்சிக்காரா இருந்தாலும் தப்பு தானக்கா அது. அவர் ஒருத்தர் பேசுறதுனால கட்சி கெட்டு பேர் இல்லையா?
இதுக்கு சரியான பதில் டா நாங்களே லேடிஸுங்களாம் கேட்போம். இன்னொரு வாட்டி அவர் பேசக்கூடாது. அவரை விஜயன்றது இல்லை, யாரை வேணாலும் அவர் அப்படிதான் பேசுவார். ஆம்பளை இல்லையா, ஆம்பளையா, அவனுக்கு ஆண்மையே இல்லையா, அப்படியெல்லாம் பேசுவாரா சொல்லு? தவறு தானே அது.
நேற்று வந்து பாத்தீங்கன்னா DMK பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து நடிகர் விஜய் அவர்களை ரொம்ப தரம் தாழ்த்தி பேசியிருக்காரு. ஒரு மாதிரி ரொம்ப ஆபாசமா பேசியிருக்காரு. அவருக்கு நீங்க ஒரு விஜய் ஃபேன் என்ன ரிப்ளை கொடுக்க விரும்புறீங்க?
இல்லை சார், இப்போ வந்து தலைவர் வந்து யாரையுமே வந்து எந்த ஒரு விதத்துலையும் அவமானப்படுத்தாமல் அவர் பாட்டுன்னு அவர் வழியில் போயிட்டுருக்காரு. அவரை தேவையில்லாத தூண்டி இவங்களே வந்து இவங்க பின்னாடி புண்ணாக்கிறாங்கன்னு தான் நான் நினைப்பேன். இதை பற்றி அவர் பேசுறது வந்து ரொம்ப தப்பு தான். ஏன்னா வந்து பார்த்தாலே புள்ள பிறக்குன்றது வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, அவர் கடவுள்லாம் கிடையாதுல்ல. பார்த்தாலே புள்ள பிறக்குன்னா அப்போது நாங்களாம் பார்த்தாலே வந்து நாங்களாம் எப்படி சொல்கிறது, ஆ அப்படி அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் பார்த்தாலே பிறந்துட்டாங்களா?
அவங்க வீட்லயும்
அப்படி இருக்கும்போது அதெல்லாம் தப்பு சார். அதெல்லாம் அவர் பேசுறதெல்லாம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறது வந்து கண்டிக்கத்தக்க ஒன்று. இன்னொன்று, விஜய் வந்து யாரையுமே வந்து பின்னாடி பேசவோ எல்லாரையுமே ஸ்ட்ரீட்டாக இப்போ லாஸ்ட்டாக நீங்கள் நடந்த அந்த அம்பேத்கரோட புத்தக வெளியீட்டு விழாவில் கூட பார்த்துருப்பீங்க. அவர் யாரையுமே எந்த ஒரு விதத்துலையும் தரம் தாழ்த்தியோ யாரை பற்றியோ யாரோட இதுவை பற்றியோ யாரோட குடும்பத்தை பற்றியோ பேசலை. அவர் என்னன்னா மக்களுக்கான ஒரு சேவையாக எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காரு. மக்களுக்காக வந்து அரசியலுக்கு வந்திருக்காருன்னு தான் நான் நினைக்கிறோம். அவரை பேசி யாரும் பின்னாடி அவங்க பின்னாடி புண்ணாக்க வேணாம்.
இல்ல, இது இந்த மாதிரி இப்ப தொடர்ந்து DMK வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வச்சு மற்ற தலைவர்களை வாடா போடா அத்தா அம்மா அந்த மாதிரி பேச வைக்கிறாங்க.
இல்லை சார், பயப்படுறாங்கன்னு தான் நான் நினைப்பேன். அதே மாதிரி விஜய் வந்து விஜய்க்கும் பேச தெரியும்ல. இப்போ அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பேசினாங்கன்னா அப்போ அது நல்லா இருக்காதுல்ல. எல்லாருமே வந்து மரியாதையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கும் கோத்தா அவங்க அம்மானு பேச தெரியும், தெவடியா பையனு பேச தெரியும், பூலேன்னு பேச தெரியும், புரியுதுங்களா? அந்த மாதிரி அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள பேச தெரியும். அந்த மாதிரி யாரும் பேசாமல் சைலண்டாக இருக்கிறாங்கன்னா அதே மாதிரி இவங்களும் இருந்துட்டு போகிறது நல்லது. இவங்களோட இவங்களோட இது வந்து இவங்க கெடுத்துக்க வேணாம். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன நடக்க போகுதுன்னு தெரில. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவங்களே இந்த மாதிரிலாம் பேசி கெடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி இனிமேல் தலைவரோட இது வந்து களத்தில் பார்ப்பீங்க.
இல்ல ஒரு தொண்டனா நீங்க எப்படி உங்களுக்கு இருக்கு விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறது?
விஜய் அரசியலுக்கு அவர் எப்படி சொல்கிறது, நிறைய நீங்கள் அவர் நடித்த படத்தெல்லாம் பார்த்துருக்கலாம். எல்லா படத்துலையுமே வந்து மக்களுக்கான ஒரு இது, அந்த கத்தி படமாக இருக்கட்டும், மற்ற அந்த மெர்சல் படமாக இருக்கட்டும், ஆனால் இது எல்லாமே நடக்கிறது தானே. இப்போ வந்து உலகத்தில் நான் இப்போ இது எல்லாத்துலேயுமே நடக்கிற ஒரு விஷயம். இப்போ விவசாயமாக இருக்கட்டும், மற்றபடி இந்த மெடிக்கல் எரர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்குது. அவர் அதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்பாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். இதுவுமே வந்து இது ஒரு மக்களாட்சியாக இருக்கும்னு நினைக்கிறோம். மக்களாட்சி மக்களாட்சின்னு சொல்கிறாங்க, இது மக்களாட்சி கிடையாது. இனிமே இது வந்து மக்களாட்சியாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பிரதர், இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி விஜயால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாபெரும் வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறீங்களா பிரதர்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நான் ஒரு ஃபேனாக அவருக்கு இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவரோட வெற்றியாக இருக்கும்னு நம்மளுக்கு சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தலைவர் டஃப் கொடுப்பாரு, எதிர்கட்சியாக உட்காருவார், கம்பல்சரி உட்காருவார். இதே மாதிரி வந்து நிறைய பேரோட சப்போர்ட் வந்து அவருக்கு தேவைன்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் எல்லாராலையுமே வந்து DMK வை எதிர்த்து அவங்களால டைரெக்டாக சப்போர்ட் பண்ண முடியல. இதுவே தலைவர் வந்து திருமாவளவனாக இருக்கட்டும், அவருக்குமே அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு வர முடியாததுக்கு எவ்வளோ ஒரு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. வந்தால் வந்து கூட்டணி விட்டு விலக்கிடுவாங்க அப்படி இப்படின்னு வந்து எவ்வளோ எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இருந்தாலுமே ஆதவ அர்ஜுனை இப்போ வந்து தற்காலிகமாக வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க. அது எல்லாமே DMK வோட ஒரு பயம் தான் நான் சொல்லுவேன். எல்லாமே பயந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பயந்து இவரை ட்ரிகர் பண்ணுறாங்க, இவர் ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுப்பாரான்னு. ஆனால் தலைவர் எல்லாத்தையுமே ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணி பொறுமையாக போயிட்டு இருக்காரு.
இப்போ இந்த தவெக சப்போர்ட் பண்றது சப்போர்ட் பண்ற மீடியாவா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், அந்த பகுதியில் இருக்கவங்களோட லிஸ்டெல்லாம் எடுக்கிறாங்களாமே, அதை பார்த்து உங்களுக்கு ஒரு பயம் இருக்கா?
பயப்படுறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை சார். மக்கள் ஓட்டு போட்டு தான் அவங்க மக்கள் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். மக்கள் இப்போ ஓட்டை மாற்றி போட்டால் அவங்க என்ன பண்ணுவாங்க? லிஸ்ட் எடுத்து என்ன பண்ண போகிறாங்க? லிஸ்ட் எடுத்து சாவடிச்சிடுவாங்களா? லிஸ்ட் எடுத்து என்ன பண்ண போகிறாங்க? லிஸ்ட் எடுத்து அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. மக்கள் நினச்சா அவங்கள லிஸ்ட் எடுத்தாங்கன்னா, மக்கள் லிஸ்ட் எடுத்து அவங்க என்ன ஆவாங்க? யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி எல்லாருமே ஊழலில் மாட்டலையா, எல்லாத்துலேயுமே மாட்டிக்கிட்டு அவங்கவுங்க கேஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மினிஸ்டர்ஸ் வந்து ஜெயிலுக்கு போகிற நிலைமை, இடி அது இதுன்னு எல்லாத்துலேயுமே மாட்டுறாங்க. அப்போது அவங்களெல்லாம் லிஸ்ட் எடுக்க மாட்டாங்களா? எவ்வளோ ஊழல் பண்ணுறவங்க இருக்காங்க சார், எவ்வளோ தப்புலாம் நடக்குது, அதை லிஸ்ட் எடுக்க சொல்லுங்கள் சார். பாவம் மக்கள்லாம், அவங்கள லிஸ்ட் எடுக்கிறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். மக்கள் அதை நினச்சாங்க அப்படின்னா, மக்களை அவங்க வந்து பண்ணணும்னு நினச்சாங்கன்னா மக்களை அவங்களுக்கு திருப்பி பண்ணுவாங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
சரி, எங்கள் ஏரியா உங்கள் ஏரியா எந்த ஏரியா பிரதர்?
எனக்கு ரெடில்ஸு.
ரெட்ஹில்ஸ் பக்கம். இப்போ மழை வெள்ளம் வந்துச்சுல, மழை வெள்ளத்தில் வந்து நிறைய இடத்துல வெள்ளம் போச்சு, உங்கள் பகுதியிலையும் வந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம் சார்.
இந்த வெள்ளத்தை சரி பண்ணுறதுக்கு உங்கள் ஏரியா கவுன்சிலர் சரியான முறையில் நடவடிக்கை எடுத்தாங்களா?
சார் சொல்லப்போனால் எங்கள் மாவட்ட செயலாளரே அதுக்கு எந்த ஒரு மாவட்ட செயலாளர் அவர் தான் எம்எல்ஏ, அவருமே எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. ஆனால் மற்றபடி கவுன்சிலர்ஸ் எல்லாருமே நல்லா தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நாங்கள் ஓட்டு கேட்கும் போது உள்ளே வந்தவங்க தான் எம்எல்ஏ ஆகட்டும் மாவட்ட செயலாளர் ஆகட்டும் எல்லாருமே ஓட்டு கேட்கும் போது உள்ளே வந்தாங்க. ஓட்டு கேட்டு அவங்க வின் பண்ணதுக்கப்புறம் இது வரைக்குமே உள்ளே வரல. இன்னொன்று, அது வந்து மாதாவரம் தொகுதி வந்து எப்படி வந்து ஸ்டாண்டர்டான ஒரு தொகுதி, நாங்கள் வந்து எதுவுமே சொல்ல முடியாது. மாதாவர தொகுதின்றது வந்து மாதாவர சட்டமன்ற தொகுதி வந்து ஸ்டாண்டர்டாக டிஎம்கேக்குன்னு ஒரு தொகுதின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அதில் வந்து மாறுமான்னு கேட்டால் கஷ்டம். ஃபஸ்ட்டு admk இருந்தது, இப்போ DMK வந்து தொடர்ந்து ஒரு மூணு வாட்டி ஆட்சி அமைச்சிட்டாங்க அந்த இடத்துல. அது வந்து ஸ்டாண்டர்டாக ஒரு மாதாவர தொகுதி வந்து ஸ்டாண்டர்ட் ஆயிடுச்சு. ஆனால் அந்த இடத்துல கவுன்சிலர்ஸ் வேலை செய்கிறாங்க, ஒன்றிய செயலாளர் வேலை செய்கிறாங்கன்னா எல்லாருமே வேலை செய்கிறாங்க. ஆனால் எங்கள் மாவட்ட செயலாளரோ ஆகட்டும் எம்எல்ஏ ஆகட்டும் இது வரைக்கும் மக்களை யாருமே வந்து பார்க்கல. ஓட்டு கேட்கும்போது வருவார், அதுக்கப்புறம் அவர் இருக்காரா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியாது.
ஒரு ஃபைனல் டச், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பெருசா எல்லாரையும் கலாய்ப்பார் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு ஒரு உங்க உங்க சைடில் ஒரு ஒரு விஷயம், ஒரு ஃபைனல் டச் கொடுக்குறீங்கன்னா சொல்லுங்க.
மைக்கு முன்னாடி யார் வேணா என்ன வேணா பேசலாம் சார். நாலு ரூமில் வெளியே வந்து பேசினா தான் தெரியும் அவங்களுக்குலாம். வெளியே வந்து அவர் கலாய்க்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Straight to straight கலாய்க்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
Thank you
அப்போ எங்கள் தலைவர் பதில் சொல்லுவார்ல.
thank you brother.
ஒரு அந்த விவாத மேடை ஆகட்டும் ஏதாவது ஒரு இடத்துல ஆகட்டும் எங்கள் தலைவர் முன்னாடி உட்காந்து அவரை கலாய்க்க சொல்லுங்கள், அவரை கேள்வி கேட்க சொல்லுங்கள், எங்கள் தலைவர் கேட்குற கேள்விக்கு அவர் பதில் சொல்ல சொல்லுங்கள், அவங்கள நாங்கள் அப்ரிஷியேட் பண்ணுறோம். மற்றபடி ரூமில் உட்காந்து பேசுகிறதோ, நாலு சவுத்துக்குள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு நாலு பேரை உட்கார வச்சுக்கிட்டு மைக்கு முன்னாடி பேசுறது அதெல்லாம் வேண்டாம். அவங்க ஆளுங்களுக்கு பின்னாடி நின்று பேசுறதெல்லாம் வேண்டாம். ரோட்டில் இறங்கி பேச சொல்லுங்கள், பார்த்துக்கலாம்.
இப்போ திமுகல பார்த்தீங்கன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பேச்சாளர் இருக்காரு. நேற்று மேடையில வந்து அவர் ரொம்ப அசிங்கமா பேசிட்டாரு. நான் பார்த்தாலே வந்து குழந்தை பிறந்துரும் அப்படின்ற மாதிரி பெண்களை ஒரு ஒரு நகைச்சுவா சொல்றன்ற பேர்ல அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
பெண்களை பார்த்தா அவ்வளோ கேவலமாக இருக்கா அவருக்கு? பெண்களை பார்த்து கேவலப்படுற அளவுக்கு அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு இருக்காப்பா. தினம் தினம் அவரை பார்த்துன்னு இருக்காங்களே, அவங்க பொண்ணுக்கு பிறக்கிறது இவர் குழந்தையா?
விஜய் அவர்களுக்கு வந்து ஆண்மை இல்லை அப்படி இப்படின்னு பேசியிருக்காங்க, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அது அவங்க பொண்டாட்டியை போய் கேட்டால் தான் தெரியும்.